இப்போ இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 காலை 7 மணிக்குங்க, புதன்கிழமை. ரோப்கார் நிலையம் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். சோளிங்கர் மற்றும் சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி மக்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் பெரியமலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுவும் குறிப்பாக ரோப்கார் மூலம் தான் போக முடியுன்றவங்க இந்த பயன்படுத்திக்கோங்க. ரோப்கார் நிலையத்தை உங்களுக்கு வியூ காமிக்கிறேன், எவ்வளோ காலியாக இருக்கு பாருங்க. காலை 7 மணியோட கள நிலவரங்க இப்போ நீங்கள் பார்க்குறது. மறுபடியும் சொல்கிறேன், ஜனவரி 1 2025 புதன்கிழமை காலை 7 மணிக்கு சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையோட ரோப்கார் நிலையத்தோட கள நிலவரம் தாங்க. கூட்டம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால சோளிங்கர் மற்றும் சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி பக்தர்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஓம் நமோ நாராயணா.